ஸோ எழுத்துக்களின் பிறப்பு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதுக்கு வந்து ஷார்ட்கட்ஸ் இல்லைன்னா உங்களால என்ன செய்ய முடியாது, இந்த டாபிக்ல உங்களால அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பா சொல்றேன், ஷார்ட்கட்ஸ் மட்டும் இல்லைன்னா உங்களால இதை அடிக்க முடியாது. ஸோ எழுத்துக்களின் பிறப்பை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து இடப்பிறப்பு, இன்னொன்னு வந்து என்னன்னா முயற்சி பிறப்பு அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ இடப்பிறப்புனா என்ன, ஸோ எந்தெந்த இடத்துல பிறக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதுல என்ன சொல்லுவாங்கன்னா உயிரெழுத்துக்கள் எங்கெங்க பிறக்கு, மெய்யெழுத்து சாரி உயிர் மெய்யெழுத்து மெய்யெழுத்துக்கள் எங்கெங்க பிறக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதுலயும் உயிரெழுத்துக்கள் எங்க, மெய்யெழுத்துக்கள் எங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு உயிரெழுத்துக்கள் எல்லாமே எங்க பிறக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கழுத்துல தான் பிறக்குது. ஸோ கழுத்து, இந்த கழுத்தை நல்லா பார்த்துக்கோங்க. புலி இந்த மாதிரி விலங்குகளை வேட்டையாடல் என்ன செய்யும், கழுத்தை தான் போய் கவ்வும். அதே மாதிரி யாராட்டும் கழுத்தை அறுத்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கழுத்தை அறுத்தா உயிர் போயிடும். ஸோ அப்படிங்கிற மீனிங்ஸ்ல உயிரெழுத்துக்கள் அப்படிங்கும்பொழுது கழுத்திலிருந்து பிறக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மெய்யெழுத்துக்களை மூணு கிளாசிஃபிகேஷனை பிரிப்போம், கரெக்டு தானே? ஒன்று வல்லினம், இன்னொன்று மெல்லினம், இன்னொன்று இடையினம். ஸோ இந்த வல்லினம்னா என்னது? ஸோ வலிமை, வலிமை எங்க இருக்கும்? மார்புல இருக்கும். ஸோ நெஞ்சில உரம் இருக்காத உனக்கு சண்டைக்கு வாழ அப்படின்பாங்க நம்ம ஊர்லாம். ஸோ அப்போ நெஞ்சில உரம் இருக்கு அப்படின்னு கேட்டா என்னது, நெஞ்சுங்கிறது மார்பு அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வல்லினம் அப்படிங்கிறது வலிமை அப்படிங்கிற மீனிங்ல மார்பில் பிறக்கக்கூடியது வல்லினம். ஸோ அடுத்து மெல்லினம். மெல்லினம் என்னது? ஸோ பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, குரல் கொஞ்சம் மெல்லிசா பேசுவாங்க. அதனால அவங்களுடைய பாடல்களும் கேட்க இனிமையா இருக்கும். அந்த கான்செப்ட்ல மெல்லினம் தான் மூக்கில் பிறக்கும். ஸோ பெண்களுக்கு மூக்குத்தி குத்துனா அழகா இருப்பாங்க. ஸோ அதனால மெல்லினம் அப்படிங்கிறது மூக்கில் குத்து, சாரி மூக்கில் இருந்து பிறப்பது மெல்லினம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இடையினம்னா என்னதுப்பா? ஸோ மூக்கை சொல்லிட்டேன், மார்பை சொல்லிட்டேன். ஸோ நடுவில் என்ன இருக்கு? கழுத்து. அந்த கழுத்து தான் என்னது? எடை. அப்போ எடையில இருக்கிறதுனால கழுத்தில் பிறக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இவ்வளவுதான் வந்து இடப்பிறப்பு. ஸோ முயற்சி பிறப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியம். இந்த முயற்சி பிறப்புல தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த முயற்சி பிறப்புலையுமே நான் என்ன செய்யறேன் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் எங்கெங்க பிறக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரியா? ஸோ உயிரெழுத்துக்களை பாருங்க. இந்த ஆனாவும் ஆவணாவும் பாருங்களேன். ஆ ஆ வாயை திறந்தாலே ஆனாவும் ஆவணாவும் வந்துடும். கரெக்ட் தானே? ஆனாவும் ஆவணாவும் வாயை திறந்தாலே வந்துடும். ஸோ உ ஊ ஓ ஓ ஔ இந்த மூணும் பாருங்களேன். ஸோ உ ஊ ஓ ஓ ஔ. சரியா? ஸோ இந்த மூ இந்த ஐந்து எழுத்துக்களும் எப்படி பிறக்குதுன்னா, இப்ப பாருங்கன்னா ஊ அப்படிங்கிறத என்ன செய்யறேன், வாயை ஓபன் பண்றேன், இதழ்களை குவிக்கிறேன். அப்போ வாயை திறத்தல் மற்றும் இதழ்களை குவித்தல், இதனால் உருவாகக்கூடியது என்னது? இந்த ஐந்து எழுத்துக்களும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த இ இ ஏ அது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ வாயை திறத்தலோடு ஸோ ஒரு சில இது இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதை தாண்டி ஒன்று கேட்பாங்க, ஆப்ஷன் கேட்பாங்க, அதுதான் ஆன்சரை நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். சரியா? ஸோ அது என்ன அப்படின்னா, ஓகே, ஸோ இதுல குறிக்கல நான், நோ ப்ராப்ளம். ஸோ இதுதான் இது உயிரெழுத்துக்கள். ஸோ இப்போ மெய்யெழுத்துக்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்கு. வாங்க நம்ம பார்த்துடலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போவோம், வீடியோ பாருங்க. ஸோ முயற்சி பிறப்பு, முயற்சி பிறப்புல நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மெய்யெழுத்து பார்க்க போறோம். ஸோ இக்கும் இங்கும் எங்க பிறக்கும் அப்படின்னா, இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா, இந்த இக்கு இங்கும் கேங்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏதாட்டும் கேங்களை மாட்டிக்கிட்டீங்கன்னா முதல்ல அவங்க தான் உங்களை அடிப்பாங்க. ஸோ அப்போ முதல் அடி, இது ரெண்டையும் மட்டும் நீங்க ஷார்ட்கட்ஸ் வச்சுக்கணும். ஸோ நாவினுடைய முதல் பகுதியானது மேல்வாய் அன்னத்தினுடைய அடிப்பகுதியை தொடுவதால் இக்கு இங்கு உண்டாகுது. அவ்வளவுதான். ஸோ அப்போ கேங்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களை அடிப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது இக்கு இங்கு முடிஞ்சுதா? அடுத்து நம்ம பார்க்க போறது இட்டு இன்னு. இட்டு இன்னுன்னா டான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தெருவில் டான்லாம் என்ன செய்வாங்க? முக்குக்கு முக்குக்கு நிற்பாங்க, கரெக்டு தானே? ஸோ முக்குங்கிறத நான் தெருவினுடைய நுனி அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்போ நுனி, முக்க நான் நுனின்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ நுனி நுனி, அப்போ நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தினுடைய நுனியில் ரைட்டா இருக்குதான் இட்டு இன்னு அப்படிங்கிறது உண்டாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இக்கு இங்குக்கு அடுத்து இச்சு இஞ்சி, இட்டு இன்னுக்கு அப்புறம் இச்சு இஞ்சி. இதை நான் என்ன செய்றேன், சேஞ்ச் அப்படின்னு ஷார்ட்கட் கொடுக்குறேன். ஸோ சேஞ்ச் என்ன செய்வாங்க, நம்ம ஆஃபீஸ்ல பார்த்துட்டு இருப்போம், நல்ல வேலை பார்த்துட்டு இருப்போம், இடையில இடையில ஒரு சேஞ்ச் பண்ணி விடுவாங்க. ஸோ அப்போ இடையில் இடையில் அப்படிங்கிறது தான் இங்க ஷார்ட்கட். ஸோ இதுல என்ன அப்படின்னா இச்சு இஞ்சி. ஸோ நாவினுடைய இடைப்பகுதி அன்னத்தினுடைய இடைப்பகுதியில் படுவதுனா இச்சு இஞ்சி அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இச்சு இஞ்சி முடிஞ்சது. அடுத்து நம்ம பார்க்க போறது இத்து இந்து. ஸோ இத்து இந்து, இதை நான் பந்து அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன், சரியா? ஸோ ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேன் நிற்காரு, பந்து இப்படி பேட் வச்சு அடிக்காரு, அந்த பேட்டோட நுனியில பந்து பட்டுன்னு எட்ஜ் ஆகுது. பேட்டோட நுனியில பந்து பட்டு எட்ஜாகி என்ன செய்யுது, இந்த மேல பல்லு இருக்கு பார்த்தீங்களா, அதை போய் உடைச்சிருது. ஸோ இதுதான் பெருசு. ஸோ அப்போ பாருங்க, நாவினுடைய நுனி, ரைட்டா? ஸோ இத்து இந்த நாவின் நுனி, பேட்டு நுனியில படுதுன்னு சொன்னா அதான் நாவின் நுனி பட்டு மேல்வாய் பல்லினுடைய, ரைட்டா? ஸோ மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதனால், ஸோ மேல்வாய் பல்ல அடித்தது அப்படிங்கிற சாப்பிட்டு போட்டுருவேன். அப்படி அடித்ததுனால் உருவாகக்கூடியதுதான் இத்தும் இந்தும், சரியா? ஸோ இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் பார்க்க போறது இப்பு இம். நான் பேசுற பாருங்க, உதடு குவியுது பத்தியா? ஸோ இப்பும் இம்மும் உதடு ரெண்டையும் ஒட்டுவதால் உண்டாவது.
இப்ப இம்மு முடிஞ்சுதா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இரு எள்ளு. ஸோ இந்த இரு எள்ளும் ரொம்ப முக்கியம். ஸோ எள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்ப்பா. எல்லானது சிறப்பு அகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னன்னா வருடுவதால் ஒரு ஒரு ஆப்ஷன்ல வருடுவதால் அப்படின்னு வந்துட்டுனாலே இங்க இரு இல்லை வச்சிடணும். ரைட்டா? ஸோ இரு இல்லையும் வருடுவதால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? நடு அண்ணன் இருக்கு இல்லையா, அதை அப்படியே வருடும் நாக்கு போயிட்டு அப்படி உருவாகதான் இந்த எள் அப்படிம்பாங்க. சிறப்பு லகரம் நம்ம மலையாளிஸ் தான் என்ன செய்வாங்க, பெர்ஃபெக்டா அதை யூஸ் பண்ணுவாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் யாருமே அதை ப்ராப்பரா யூஸ் பண்றது கிடையாது. அதனால நமக்கு என்னது அது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். ஸோ இரு இல்லு ஓவர். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எல். ஸோ இந்த இல்ல பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றோம்னா லவ் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். சரியா? லவ்வர்ஸ் என்ன செய்வாங்க, ஓரமா ஒதுங்கி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பெற்றோர்கள் போய் அடிச்சு வெளுப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்போ பாருங்க, இந்த இல்லும் இவ்வும் எதுல பிறக்குது அப்படிங்கிறது மேல்வாய் பல்ல. ரைட்டா? ஸோ மேல்வாய் பல்லு இருக்கு இல்லையா, அந்த மேல்வாய் பல்ல நாவினுடைய ஓரங்கள் தடித்து நெருங்குவதால். ரைட்டா? நாவினுடைய ஓரம் தடித்து நெருங்குவதால் பிறக்கக்கூடியது. நான் சொன்னா ஸோ லவ்வர்ஸ் என்ன செய்வாங்க, ஓரமா போய் பேசுவாங்க, அவங்கள அடிப்பாங்க. அடிக்கிறதுனால என்னது, அந்த மேல பல்லே உடைஞ்சிடும். ஸோ அவ்வளோதான் ஷார்ட்கட். அப்போ நாவினுடைய ஓரங்கள் தடித்து நெருங்குவது எவ்வளவு மேல்வாய் பல்ல பொருளா எள்ளு அப்படிங்கிறது பிறக்குது. அதே இது இந்த இல்ல பொறுத்த வரைக்கும் அதே கான்செப்ட் தான். என்ன செய்வாங்க, இந்த மேல்வாய் பல்ல என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பார்த்திருப்போம், நம்ம அடிச்சு விட்டு என்ன செய்வாங்க, தடை விடுவாங்க. டேய் தம்பி ஏன்டா ஒழுங்கா படிடா அப்படிம்பாங்க. அப்போ ஸோ நெருங்கி தடவுவதால் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி தடவுதல் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததுனாலே இந்த இல் வந்துடணும். ஸோ பள்ளி அப்படிங்கிறத இந்த ஷார்ட்கட்ஸ் கொடுத்துருக்கேன். ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போறது இவ். பாருங்க, இவ் நம்ம உதட பல்லு போய் இவ் வந்துடும். சரியா? ஸோ இவ்வுக்கு ஷார்ட்கட்ஸ் தேவையில்லை. ஸோ the next என்ன அப்படின்னா இரு எண்ணு. ஸோ இறை இன்னையும் பொறுத்த வரைக்கும் நான் நன்று அப்படின்னு ஷார்ட்கட் சொல்றேன். ஸோ ஆப்ஷன்ல பாருங்க, நன்றாக பொருந்துவதால் உருவாகக்கூடியது எது, இந்த இரு இன்னும் நன்றாக பொருந்தும் கொடுத்துருப்பாங்க. அப்ப கண்டிப்பா இரு எண்ணையும் அடிச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் ஆயுத எழுத்துன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அதை நான் இங்க சொல்லவே இல்லைப்பா. ஆயுத எழுத்துங்கிறது அக், வாய் திறந்தாலும் உண்டாயிரும். ஸோ அப்போ அக் அப்படிங்கிறது ஓப்பன் ஆஃப் மவுத். ரைட்டா? வாயை திறப்பதனால் உண்டாகக்கூடியது ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட நம்ம எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஷார்ட்கட்ஸோட சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை மறுபடியும் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். இந்த கொஸ்டின் எது கேட்டாலும் சரி, நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கூட தப்பு போட மாட்டீங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.